வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல பஞ்சாயத்துல காசை வெட்டி போட்டு நம்ம ரேவதிக்கும் கார்த்திக்கும் உள்ள உறவு முடிஞ்சு இனி இந்த திருமணம் பந்தம் இதோடி நின்று போச்சு அப்படின்னு வந்து அந்த கனமான முடிவை வந்து தாங்கி கொள்ள முடியாத நம்ம ரேவதி வந்து ஒரு விபரீத முடிவை எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க வந்து விஷத்தை குடிச்சு உயிரை மாச்சிக்கிட முடிவு பண்ணி விஷத்தை குடிச்சிட்டாங்க. நம்ம ரேவதிக வாயிலிருந்து நுரையா வந்து தள்ளுது, இவ தவறான முடிவை எடுத்திருக்கா அப்படின்னு வந்து நம்ம ரோஹிணி சுவாதி எல்லாம் வந்து பாக்குறாங்க. பார்த்ததோட அம்மா ரேவதியை பாருமா வந்து அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்த்தோன்னா, ஈஸ்வரி பாத்தியா நீ இந்த முடிவால என் பொண்ணு இப்படி ஆவிட்டா அப்படின்னு வந்து தலைப்பாடா அடிச்சுக்கிட்டாங்க. நம்ம ராஜா ராஜா ரேவதியை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க சிவியரா வந்து ட்ரீட்மெண்ட் நடக்குது. இந்த விஷயம் நம்ம மயிலு மூலமா நம்ம ராஜாக்கு தெரிஞ்சு அவரு இப்ப நான் ரேவதியை பார்த்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இக்கட்டான நிலைமையில பார்க்க முடியாதுப்பா, இங்க சுத்தி வந்து அத்தை சின்னத்தனி உனக்கு எதிரி பட்டாலும் கூடுதலா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ட்ரீட்மெண்ட் முடிச்சு டாக்டர் சொல்றாங்க அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க அப்படின்னு வந்து உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வந்ததுனால பொழைச்சிட்டாங்க அப்படின்னு நியூஸ் வருது. இப்போ வந்து கண்ணு முழிச்சிட்டா ரேவதி அப்படின்னு வந்து செய்தியை கேட்டு நம்ம ராஜா வந்து சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, எப்படியா என் ரேவதியை காப்பாத்தி கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி கடவுளே அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து சாமி கும்பிட்றாங்க. அதே கணம் பார்த்தோம்னா நம்ம எல்லாத்து கண்ணிலையும் மண்ணை தூவிட்டு மயில் வந்து இப்போ நீ இங்கே யாரும் இல்லை, நீ போய் ரேவதியை பாரு அப்படின்னு வந்து அனுப்பிவிட்றாங்க. அங்கதான் ரேவதியை பார்த்து கண்கலங்கி நிற்கிறாங்க நம்ம ராஜா. இந்த பாரு ரேவதி, இப்படிப்பட்ட தவறான முடிவை நான் ஒரு காலமும் எடுக்க மாட்டேன்னு எனக்கு இப்போ நீ சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து அந்த ராஜா வந்து நம்ம ரேவதி கிட்ட வந்து சத்தியம் வாங்கிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோம்னா நம்ம ராஜா அங்க நிக்கிறான், ரேவதியை பார்த்துட்டு இருக்கான் ரூம்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சந்திரகலா வந்து பார்த்து அவங்க அக்கா வாக்காவும் அந்த அவனுக்கு தான் ஒட்டம் இல்லை உறவும் இல்லைன்னு அந்த டிரைவர் பயிரை பிரிச்சு விட்ட புறமும் இப்போ வந்து நம்ம ரேவதியை வந்து அந்த ரூம்ல வந்து போய் பார்க்குறான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தகவலை சொல்லி அடிச்சு புரண்டு ஓடி வராங்க. உங்களுக்கு தான் அறிவில்லையா சந்திரா, எதுக்கு இப்படி நீ சாமுண்டேஸ்வரியை மூட்டி விடுற அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா ராஜா வெளுத்து எடுக்கிறாங்க. உங்க முடிவால தான் ரேவதி இப்படி ஒரு நிலைமையை எடுத்தா, இன்னும் நீங்க எதுக்கு அந்த சின்னஞ்சிறுசுங்களை பிரிச்சு வச்சு நீங்க வந்து பாவத்தை சுமக்கிறீங்களா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா ராஜா வந்து வெளுத்து எடுக்கிறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதி நீ வந்து இங்க வந்து இப்படி தவறான முடிவு எடுக்குனா அந்த ராஜா கூட வந்து போய் சேர்ந்துரு அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய மனசை தளரக்கூடிய ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. என் பொண்ணு எனக்கு உயிரோடு இருந்தா பரவாயில்ல, அவ என்கிட்ட இல்லாட்டாலும் இந்த ராஜா நல்லபடியா அவனை பார்த்துக்கிடுவான். ஆனா எனக்கு அவனுக்கு ஃபேமிலி மேல எனக்கு கோபம் இருக்கு, ஆனா இவன் வந்து அவ்வளோ பெரிய ஆளு அப்படின்னு வந்து நான் வந்து சொல்ல முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து யோசிக்கிறாங்க. நம்ம ரேவதிக்கு மேலே இவன் உண்மையாட்ட அன்பு வச்சிருக்க தான் செய்யான், அதனால தான் இப்போ ரேவதிக்கு ஒன்றுனா துடிச்சு போய் வந்திருக்கிறான். அப்படி இருக்க நேரம் இவன் பார்த்துக்கிடுவான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வருதுங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பஞ்சாயத்தில் காசை வெட்டி ரெண்டாட்டு வந்து போட்டுறாங்க. இந்த திருமண பந்தம் இதோடி முடிஞ்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஏக்கத்தோட வந்து நம்ம ராஜாவை வந்து பாக்குறாங்க. நம்ம ராஜாவும் எனக்கு இப்படி வந்து அத்தை பண்ணிட்டாங்களே, சரி அத்தைக்கு அவ்வளோ எங்க மேல உள்ள கோபம் அப்படின்னு வந்து நினைச்சுக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ராஜாவை பார்த்து பேசலாம் அப்படின்னு வந்து நம்ம ரேவதி நினைக்க நேரம் கட கடனி தர தரன்னு இழுத்து ரேவதிக்கு கையை பிடிச்சி வாடி போவோம், இனி முடிஞ்சாச்சுல அப்படின்னு வந்து அந்த இடத்துல இழுத்துக்கிட்டு போறாங்க. பஞ்சாயத்து தலைவருக்கு ரொம்ப பெரிய வந்து கஷ்டமா இருக்கு. சின்ன ஜெர்சுகளை பிரிச்சு வைக்க முடிவு, இந்த முடிவால இந்த பஞ்சாயத்து வந்து நல்ல முடிவை எடுக்கல அப்படின்னு வந்து அந்த இடத்துல தலையை தொங்க போட்டுட்டு இதெல்லாம் சாமுண்டேஸ்வரிக்கு அட்டுழியம் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கிட்டு போயிறாங்க. இந்த நேரம் பார்த்து நம்ம ரேவதியை கடகடன்னு இழுத்துட்டு போன நம்ம சாமுண்டேஸ்வரி, இனி பாரு அவனுக்கும் உனக்கும் ஒட்டும் உறவும் இல்லைன்னு ஆகி போச்சு, இனி வந்து அவனு கூட பேசுது வாங்குது எல்லாமே நிப்பாட்டிரு அப்படின்னு வந்து குறிப்பா சொல்லணும்னா தலை முழுகியாச்சு அவனை அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு போறாங்க. அதே நேரம் நம்ம ரேவதி, நான் வந்து உயிருக்கு உயிரா நான் வந்து என் கணவரை நேசிக்கிறேன், ஆனா அம்மா இப்படி சொல்லிட்டு போறாங்க, அவர் இல்லாத உலகத்தை நான் நினைச்சு கூட கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல தவறான முடிவு, விபரீத முடிவு எடுக்க பூச்சிக்கொல்லி மரத்தை வந்து சாப்பிட்றாங்க. கொஞ்ச நேரத்துல அப்படியே வாயில நுர துள்ளி சுருண்டு விழுறாங்க. ரேவதி அப்படின்னு வந்து நம்ம ரோஹிணி சுவாதி எல்லாம் ஓடி அலறடிச்சு வராங்க. அம்மா ரேவதியை பாருமா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ரோஹிணி கதற நேரம் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து பார்த்துக்கிட்டு, ஐயோ ரேவதி இப்படி என்ன முடிவு எடுத்துட்ட அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்பதான் நம்ம ராஜா ராஜா சொன்னேல, இந்த ரேவதியை ராஜாவும் கார்த்தி என் மருமகனும் எவ்வளோ வந்து லவ் பண்ணாங்க, ஆனா நீ வந்து புரிஞ்சிக்காம இப்படி பிரிச்சு இப்ப ரேவதிக்கு நிலைமைக்கு காரணம் நீ தான் ஈஸ்வரி, உனக்கு புரிவா புரியலையா அப்படின்னு சொல்ல நேரம் அக்கா வீணா போட்டு குழப்பிக்கிடாத, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனா உடனே ரேவதியை காப்பாத்திடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போறாங்க. அங்க போனவோட வேகத்துல வந்து அவசர அவசரமா சிகிச்சைகள் நடக்குது. அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நியூஸ் கிடைக்குது. அப்பாடி அப்படின்னு வந்து நிம்மதி அடைகிறாங்க. அதே கணம் பார்த்தோம்னா நம்ம மயில் இருக்காங்களே, அவங்க வந்து ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த நம்ம ராஜா கிட்ட வந்து சொல்லுறாங்க. இந்த பாருப்பா, ரேவதி வந்து எடுத்த தவறான முடிவால இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருக்கா, ஆனா அபாய கட்டத்தை தாண்டியாச்சு அப்படின்னு வந்து டாக்டர் வந்து சொல்றாங்க. ரேவதிக்கு என் மேல அவ்வளோ பிரியமான அத்தை செய்த வேலையால எங்க உறவு முடிஞ்சிட்டு, ஆனா நான் எப்படியாவது என் ரேவதியை பார்த்து பேசணும், என்னை கூட்டிட்டு போவீங்களா அப்படின்னு வந்து கேட்க நேரம், இந்த நேரம் சந்திரகலா சாமுண்டேஸ்வரி அத்தை அப்படின்னு வந்து சுத்தி நம்ம உன் எதிரிகள் பட்டாலும் இருக்குப்பா சகல, நீ புரிஞ்சிக்க, நான் எப்போ மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்க நேரம் ரேவதிட்ட வந்து பேச கூட்டிட்டு போறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. ஒரு கட்டத்துல அங்க ஹாஸ்பிட்டல்ல யாரும் இல்லை அப்படின்னு உள்ள சுச்சுவேஷன்ல நம்ம ராஜாவை வர வச்சு பேசுறாங்க நம்ம ரேவதி கிட்ட. ரேவதி ராஜா கிட்ட பேசுற நேரம், இந்த பாரு, இதுக்கு மேலேயும் நீ வந்து இப்படிப்பட்ட தவறான முடிவை எடுக்கக்கூடாது அப்படின்னு வந்து எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து கையை நீட்டுறாங்க நம்ம ராஜா. நம்ம ரேவதி வந்து சரி நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன் ராஜா, நான் இதுக்கு மேலே இந்த தவறான முடிவை வந்து எடுக்க மாட்டேன். இந்த பாரு, என்னைக்குனாலும் வந்து உங்க பாட்டி சாவுக்கு எங்க பாட்டி குடும்பம் காரணம் இல்லை அப்படின்னு வந்து உண்மை தெரிய வரும் அத்தைக்கு. அன்னைக்கு தன்னோட அம்மா சாவுக்கு முத்துவேல் தான் காரணம்னு தெரிஞ்சு எங்க மேல உள்ள கோபம் பனி போல குறையும், அது வரை நீ பொறுமையா இருக்கணும் ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா வந்து சொல்றாங்க. அது வரை எப்படி ராஜா நான் உன்னை விட்டு தனியா இருப்பேன் அப்படின்னு வந்து கண் கலங்கி அந்த இடத்துல துடிக்கிறாங்க. நம்ம சந்திரா மோப்பம் பிடிச்ச ஆளுங்கனங்க அங்க வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இந்த டிரைவர் பையன் நம்ம ரேவதி கிட்ட பேசிட்டு இருக்கான், இதை இப்பவே அக்கா கிட்ட போட்டு கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போனை போடுறாங்க. அக்கா இந்த பாரு, நீ இல்லாத சந்தர்ப்பத்துல உங்க யாரோ ஃபோன் போட்டு அவனை வர வச்சு இந்த பாரு இப்ப வந்து ஹாஸ்பிட்டல்ல நம்ம ரேவதி கிட்ட பேசிட்டு இருக்காங்கக்கா, அவனுக்கு தான் ஒட்ட உறவு இல்லை ரேவதி கூட அப்படின்னு வந்து முறிஞ்சாச்சுல. அதுக்கப்புறம் இது ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், என்ன சொல்ற சந்திரா அப்படின்னு வந்து வரைஞ்சு கட்டுறாங்க. அப்பதான் வந்து உங்க முடிவால தான் வந்து ரேவதி இப்படி ஒரு கனமான முடிவை எடுத்தா. என்ன வந்து ஈஸ்வரி ஏன் இப்படி நீ கோவப்படுற, சின்னஞ்சிறுசுகளை பிரிச்சு நீ அந்த பாவத்தை எதுக்கு கட்டுற அப்படின்னு வந்து அந்த இடத்துல ராஜா வந்து சாமுண்டேஸ்வரியை வெளுத்து எடுக்கிறாங்கங்க.